தற்சார்புக்கும் இறையாண்மைக்கும் உள்ள வேறுபாடு என்ன அப்படின்னு ஒரு மிகப்பெரிய, அது பெரிய டிபேட். அது ஒரு தற்சார்பு அப்படிங்கிறது ஒரு இப்படி எடுத்துக்கலாம், ஒரு சின்ன எடுத்துக்காட்டு மூலமாக சொல்லலாம். ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தை பிறந்து வளருது. அது வரைக்கும் அம்மா வந்து பால் ஊட்டி சீராட்டி வளர்ப்பாங்க. கொஞ்சம் நடக்க ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் அது ஓடி விளையாடும். அப்புறம் தனக்கான வேலையை அது பார்த்துக்கும், தானே சாப்பிடும், தானே குளிச்சுக்கும், தனக்கான உடைகளை அதே தீர்மானிக்கணும். இதெல்லாம் வந்து தன் சொந்த காலில் நிற்கிறது தான் தற்சார்புன்றது ஒரு முறை. ஆனால் அந்த குழந்தை வந்து தன்னை மட்டுமே நம்பியிருக்குமா? இல்லை, பக்கத்தில் நண்பர்களை நம்பியிருக்கணும், சமூகத்தை நம்பி இருக்கணும். இந்த இன்டர்டிபெண்டன்ஸ் இருக்கும் தற்சார்பு. ஆனால் தனக்கானதை தான் தீர்மானித்துக் கொள்ள அளவுக்கு அது வளர்ந்துடும், அதுதான் தற்சார்பு. ஆனால் இறையாண்மை என்பது அந்த தற்சார்புக்கு அடுத்ததாக அடுத்த கட்டமாக இருக்கிறது இறையாண்மை. என்னென்னா, என்னுடைய உணவை யார் தீர்மானிப்பது, என்னுடைய உடையை, என்னுடைய நடை உடையை, என்னுடைய மொழியை, என்னுடைய பண்பாட்டை யார் தீர்மானிப்பதுன்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸஸ் வந்து வெளியிலேருந்து வரக்கூடிய ஒரு சக்தியானது நம்முடைய ஒவ்வொரு வாழ்க்கை முறையும் தீர்மானிக்கிறது என்பது இறையாண்மை இல்லாத ஒரு நிலை. அப்போ ஒரு இறையாண்மை உள்ள நாடு அப்படின்னா தனக்கான கொள்கை முடிவுகளை தானே எடுக்கக்கூடியது தான், அது வெளியான யாரும் தலையிட முடியாது. அதே போல் தான் ஒரு இறையாண்மை உள்ள வேளாண்மை என்பது அந்த வேளாண்மையில் வெளியாட்கள் வந்து தலையீடு மறைமுகமாகவோ அல்லது நேரடியாகவோ இருந்தால் அது வந்து இறையாண்மை இல்லைன்னு வச்சுக்கலாம். அப்போ ஒரு வேளாண்மை, ஒரு நாட்டினுடைய இறையாண்மை வேளாண்மையில் இருக்குது, வேளாண்மையினுடைய இறையாண்மை விதைகளில் இருக்குது. அதனால தான் விதைகளையும் போட்டணும், நம்ம வந்து வேளாண்மையும் போட்டணும். அதன் மூலமாக தான் நம்ம இறையாண்மையை வந்து தக்க வைத்துக் கொள்ள முடியும்.